ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் 53. ந தத் பிரதிவிதிம் யத்ர விதுர் இந்திர ஆதயோ நிர்ப தியாதக பிராதுரபூத் தத்ர பகவான் விஸ்வபாவன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, தத் பிரதிவிதிம் அத்தகைய மாயையான ஒரு சூழ்நிலையை தடுக்க, யத்ர எங்கு, விது புரிந்து கொள்ள முடிந்தது, இந்திராதய இந்திரன் முதலான தேவர்கள், நிற்ப ராஜனே, தியாத்த தம்மை தியானித்ததால், பிரதுரபூத் அங்கு தோன்றினார், தத்ர அந்த இடத்தில், பகவான் பரமபுருஷர், விஸ்வபாவன பிரபஞ்சத்தை படைத்தவரான. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, அசுரர்களின் செயல்களை தடுக்கக்கூடிய எந்த வழியையும் தேவர்களால் கண்டுபிடிக்க முடியாத போது அவர்கள் பிரபஞ்சத்தை படைத்தவரான பரமபுருஷ பகவானை இதயபூர்வமாக தியானித்தனர். பகவானும் உடனே அங்கு தோன்றினார். பதம் 54. ததக சுபர்ணாம்ச கிருதாங்கிரி பல்லவக பிஷங்க வாசா நவகஞ்சலோச்சன அத்ருஷ்யத அஷ்டாயுத பாகூர் உல்லச ஸ்ரீ கௌஸ்துப அனர்க்ய கிரீடகுண்டல. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தத அதன் பிறகு, சுபர்ண அம்ச கிருத அங்கிரி பல்லவ கருடனின் இரு தோள்களின் மீது தமது இரு தாமரை பாதங்களை வைத்திருப்பவரான பரமபுருஷ பகவான், பிசங்கவாசா மஞ்சள் நிற பட்டாடை அணிந்தவர், நவகஞ்சலோச்சன மேலும் அவரது கண்கள் புதிதாக மலர்ந்த தாமரை இதழ்களைப் போலவே இருந்தது. அத்ருஷ்யத தேவர்களின் முன்னிலையில் அவர் தோன்றினார். அஷ்டாயுத 8 வகையான ஆயுதங்களை கொண்டவராக, பாகு கரங்கள், உல்லசத் பிரகாசமான முறையில் காட்சியளிக்கும், ஸ்ரீ ஸ்ரீதேவி, கௌஸ்துப கௌஸ்துப மணியால், அனர்க்கிய கணக்கிட முடியாத மதிப்பு கொண்ட, கிரீட கிரீடம், குண்டல குண்டலங்களுடன். டிரான்ஸ்லேஷன். புதிதாக மலர்ந்த தாமரை இதழ்களையொத்த அழகிய கண்களை உடையவரான பரமபுருஷ பகவான் தமது தாமரை பாதங்களில் கருடனின் தோள் மீது வைத்தவாறு அமர்ந்திருந்தார். பரமபுருஷர் மஞ்சள் நிற பட்டாடையை அணிந்திருந்தார். அவர் கௌஸ்துப மணியாலும் ஸ்ரீதேவியாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். மேலும் விலைமதிப்பற்ற கிரீடத்தையும் குண்டலங்களையும் செவியில் குண்டலங்களையும் அணிந்திருந்த பரமபுருஷ பகவான் 8 கரங்களில் வெவ்வேறு ஆயுதங்களை ஏந்தியவராக தேவர்களின் முன்னால் காட்சியளித்தார். பதம் 55. தஸ்மின் பிரவிஷ்டே அசுர கூட கர்மஜா மாயா வினேசூர்மகினா மகீயசக ஸ்வப்னோ யதா ஹி பிரதிபோத ஆகதே ஹரிஸ்மிருதிஹி சர்வ விபத் விமோக்ஷனம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மின் பிரவிஷ்டே பரமபுருஷர் பிரவேசித்ததும், அசுர அசுரர்களின், கூட கர்மஜா மந்திரமான மாயாஜாலங்களின் காரணத்தால், மாயா பொய்த்தோற்றங்கள், வினேசு உடனே விளக்கப்பட்டன, மகினா உயரிய சக்தியால், மகீயச மிக பெரியதற்கும் பெரியவரான பரமபுருஷ பகவானின், ஸ்வப்ன கனவுகள், யதா போல, ஹி உண்மையில், பிரதிபோத விழித்தெழும்போது, ஆகதே வந்து சேர்ந்தார், ஹரிஸ்மிருதி பரம புருஷ பகவானின் நினைவு, சர்வ விபத் எல்லா வகையான அபாயமான சூழ்நிலைகளையும், விமோக்ஷனம் உடனடியாக நிர்மூலப்படுத்தி விடுகிறது. டிரான்ஸ்லேஷர். கனவு காண்பவர் விழித்தெழும்போது கனவில் தோன்றிய ஆபத்துக்கள் மறைந்து விடுவதைப் போலவே போர்க்களத்தினுள் பரமபுருஷ பகவான் புகுந்தவுடனேயே அவரது தெய்வீகமான சக்தியால் அசுரர்களால் உண்டாக்கப்பட்ட மாயாஜாலங்கள் உடனே அழிக்கப்பட்டன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் யுத்தம் என்னும் தலைப்பில் பதங்கள் 53, 54, 55 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.